தங்க பிள்ளையே, நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க முடியும். ஆம் என் தங்க பிள்ளையே, நல்ல நேரம் வந்தால்தானே ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் கண்ணில் படுகிறேன். நான் கண்ணில் படக்கூடிய நேரம் மிகப்பெரிய நேரமாக உன் வாழ்க்கையில் மாற இருக்கிறது. என்னவென்று சொல்கிறேன், கவனமாக கேள். ஆனால் இந்த பதிவினை ஒரே ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு கேட்க வேண்டும். கண்களை மூடி என் முகத்தை நினைத்து கொண்டு அமைதியான இடத்தில் கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்டால்தான் உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பேன். அதே போல் நீ நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்திற்கு தீர்வுகளை நான் வழங்குவேன். ஏனென்றால் நீ உள்ளுக்குள் வச்சு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு குமரி கொண்டிருக்கிறாய். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, ஒவ்வொரு நாட்களும் மரண வழியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே தாயே என்று நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த தாய் நீ அழக்கூடாது, உனக்கு தீர்வுகளை கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இந்த பதிவின் மூலமாக சத்திய வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நீ அழக்கூடாது என்பதனால் தான் ஓடோடி வந்து உனக்கு தீர்வுகளை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த தாயின் முகத்தை நினைத்து கொண்டு கண்களை மூடி கேள். ஏனென்றால் என்னை நீ மனதார கண்களை மூடி கண்ணீர் விட்டு அழுதே தாயே எனக்கு ஒரு தீர்வு கொடு என்று கேட்டாய். அதனால்தான் தீர்த்து வைக்க நான் வந்திருக்கிறேன். அதனால்தான் என் முகத்தை மனதார நினைத்து கொண்டு கண்களை மூடி கேட்க வேண்டும் இந்த பதிவினை. அப்படி கேட்டால்தான் நான் நீ மனதில் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு தீர்வுகளை சொல்லுவேன். என்ன என் தங்க பிள்ளையே, கேட்பதற்கு தயாராகிவிட்டாயா? அப்பொழுது கண்களை மூடி மனதார என் முகத்தை அப்படியே நினைவு கவனத்தில் வைத்துக்கொண்டு அப்படியே கேள். சில விஷயம் ஏன் எனக்கு நடக்கவில்லை என்று ஆழமாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆம் என் தங்க பிள்ளையே, அந்த விஷயம் ஏன் இன்னும் நடக்கவில்லை என்றால் அது உனக்கானதாக இன்னும் மாறவில்லை. உன்னை அதிகமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது, அதிகமாக உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. பொய் பித்தலாட்டம் என என்னுடைய தங்க பிள்ளையை ஏமாற்றி விட்டது. அது சில விஷயத்தால் மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்னும் உனக்கு அந்த விஷயம் கிடைக்கவில்லை. ஒரு விஷயம் என் தங்க பிள்ளையை கஷ்டப்படுத்துகிறது என்றால் இந்த வாராகி தாயானவள் தாய் தாய் என்று வார்த்தைக்கு ஒரு முறை நீ கூப்பிடுகிறாய். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த தாயை நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த தாய் உள்ளமானது ஏமாற்றம் கூடிய விஷயத்தை உன்னுடன் வைத்திருப்பேனா? நிச்சயமாக கிடையாது. ஏமாற்றம் செய்வது, துரோகம் செய்வது, கஷ்டப்படுத்துவது எதுவாயினும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய விஷயம் அது எதுவாயினும் துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அடிப்பேன் இந்த வாராகி தாயானவள். போதும் போதும் என்ற அளவிற்கு நம்பியவர்களால் நீ ஏமாந்ததெல்லாம் போதும், அவர்களால் கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். ஆனால் கனப்பொழுதில் உன் வாழ்க்கையை நான் மாற்றதான் இப்பொழுது நீ கண்ணீர் விடக்கூடாது என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கஷ்டத்தை நினைத்தே நீ கண்ணீர் வடிக்கின்றாய் பொழுது இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதோ இந்த தாய் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை துரோகம் செய்பவர்களை எப்படி என் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று கேட்கிறாய். வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் சில நயவஞ்சகர்களின் முகமானது தெரியும், கஷ்ட காலத்தில் தானே தெரியும். உன்னிடம் சொத்து செல்வம் அதே போல் பணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் உனக்கு கும்பிடுதான் போடுவார்கள், குழிதான் பறிப்பார்கள். எப்படி உன்னை பள்ளத்தில் தள்ளி எப்படி மிதிப்பார்கள் என்று இந்த தாயிற்கு மட்டுமே தெரியும். அதனால் கெட்டவர்களை எண்ணி அழாதே தங்க பிள்ளையே என்றுதான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் தாயே இவ்வளவு நடக்கிறது என்று நீ கேட்கிறாய். இந்த கேள்வி உனக்கு அதிகமாகவே உன் ஆழ்மனதில் இருக்கிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, யாராவது ஒரு சிறு விஷயத்தை சொன்னாலும் அது பெரியதாக யோசித்து யோசித்து கண்ணீர் வடிக்கிறாயே, இவர்களுக்கு இப்படி நடந்து விட்டதே என்று. ஆனால் அவர்கள் உன்னுடைய உள்ளத்தை எப்படி காயப்படுத்த வேண்டும் என்று கைவசம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்ல விஷயத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் நல்ல மனதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நல்ல மனதை நோகடிப்பது என்பது அவ்வளவு எளிதாக மாறிவிட்டது ஒரு சில மிருக ஜென்மங்களுக்கு. ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த மனிதர்களுக்கெல்லாம் இந்த வாராகி தாயானவள் தக்க பதிலடி கொடுத்துதான் சில விஷயத்தை திருத்த வேண்டி இருக்கிறது. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நடக்கிறது என்று நீ கேள்வி கேட்கிறாய் அல்லவா? ஆம் என் தங்க பிள்ளையே, நல்லது எது கெட்டது எது என்று இந்த காலகட்டத்தில் நீ பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே நம்மை போல நல்லது என்று நம்பினால் அதே போல் அவர்களும் இருப்பார்கள் அல்லவா, இருக்க மாட்டார்கள் அல்லவா? அப்பொழுது நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி உனக்கு உன் அன்னை தந்தை யாரும் உற்றார் உறவினர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. அதனால்தான் இந்த தாய் உனக்கு அனைத்தையும் சொல்லி கொடுத்து உன்னை அனைத்திலும் உயர்த்த இந்த வாராகி தாயானவள் உனக்கு பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். பயிற்சிகளை கற்கக்கூடிய நேரமானது கொஞ்சம் கஷ்டகாலமாக தான் இருக்கும். ஆனால் எதிர்காலம் சிறப்பாக அமையும் அல்லவா என் தங்க பிள்ளையே? உன் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்காக தான் இந்த வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை அனைத்தையும் விரட்டி விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறேன். எது நல்லது எது கெட்டது என்று நான் உன் கண் முன்னே பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இப்பொழுதே தெரிந்திருக்கும் எது நல்லது எது கெட்டது, யார் உன்னை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், யார் உனக்கு பணத்துக்காக பழாசம் காட்டுகிறார்கள், பணத்துக்காக பழகுகிறார்கள், பொய்யான உறவு எது, உண்மையான உறவு எது, உன்னை யார் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அனைத்தையும் தெரியப்படுத்தி விட்டேனே. ஆனால் என் மீது நீ அதிகமாக கோபமாக இருக்கிறாயே, ஏனென்றால் இந்த தாய் வந்தார்கள், என் உறவு பிரிந்து விட்டது. இந்த தாய் எனக்கு சொன்னார்கள், என்னுடைய உறவு பேசவில்லை அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நல்லது செய்து இன்று நான் உனக்கு எதிரியாக மாறிவிட்டேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளையை ஏமாற்றுபவர்களை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று அடித்தேன். ஆனால் நீ வேதனைப்படுத்தக்கூடிய மனிதர்களை நினைத்து இன்னும் வேதனையாக மாறிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு தாயாக இருந்து எது நல்லதோ நீ கேட்கவில்லை என்றாலும் நான் செய்வேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் எந்த கஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்தாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. தைரியமாக எழுந்திரு, நான் உனக்கு துணை இருக்கிறேன். உனக்கு பிடித்த விஷயத்தை செய். உன்னுடைய கண்ணீரை பார்த்து சந்தோஷப்பட பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன் கண்ணீரை பார்க்க முடியாமல் இப்பொழுது ஓடோடி வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, இனிமேல் அழமாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு. ஏனென்றால் எவ்வளவு நாட்கள் தான் நீ மற்றவர்கள் வேதனைப்படுத்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள், கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பாய். எத்தனை நாட்கள் தான் நீ கண்ணீர் வடிப்பாய் என்று எனக்கு தெரியவில்லை. இன்னும் நான் சொல்லுகிறேன், நான் வந்து விட்டேன், நீ தைரியமாக இரு. நான் மாற்றக்கூடிய நேரம் வந்து விட்டது, மகிழ்ச்சியான தருணம் வந்து விட்டது. ஏமாற்றுபவர்களையும் கஷ்டப்படுத்துபவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் விரட்டி அடித்த பிறகுதான் உனக்கு நல்ல எதிர்காலம் நடக்கும் என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் உனக்கு நான் ஒரு கோடி பணம் கொடுக்கிறேன் வைத்துக்கொள். அந்த ஒரு கோடி பணத்தை முழுமையாக உன்னிடம் அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் பணத்துக்காக பாசம் காப்பிப்பவர்களை கூட வைத்துக் கொண்டிருந்தால் அந்த பணம் எப்படி உனக்கு கிடைக்கும்? அவர்களுக்கு தான் அவர்கள் சொல்லுவதையெல்லாம் செய்து கொண்டிருப்பாய். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அப்படியே தலையாட்டுவாய். அப்பொழுது அனைத்துமே அவர்களுக்கு தான் செல்லும். நீ நடுத்தெருவில் நின்று விடுவாய். அதனால்தான் கெட்டதை விலக்கி விலக்கி விரட்டி விரட்டி அடித்து விட்டு நல்ல விஷயத்தை முழுமையாக நான் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீயே அனுபவிக்க வேண்டும் என்றுதான் இவ்வளவு லீலை நடக்கிறது. அதனால்தான் இந்த தங்க பிள்ளைக்கு இவ்வளவு சோதனை காலம், வேதனை காலம். இந்த வேதனையெல்லாம் கூடிய விரைவில் முடிய போகிறது. கூடிய விரைவில் உனக்கு நல்ல விஷயம் நடக்க போகிறது. என்னுடைய அருளும் ஆசையும் எப்பொழுதோ உனக்கு கிடைத்து விட்டது. ஆனால் நல்ல நேரம் வரவில்லையே தாயே, என் வாழ்க்கையில் இன்னும் நான் போராடி கொண்டிருக்கிறேனே, எனக்கு மனதளவில் சந்தோஷம் இல்லை, சரியாக வேலை இல்லை, கடன் பிரச்சனை தீரவில்லை, பணப்பிரச்சனை தீரவில்லை என்று என் தங்கப்பிள்ளை போராடி கொண்டிருக்கிறது. தைரியமாக இரு. கூடிய விரைவில் உன் பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உனக்கு சரியாக வேலை கிடைக்காமல் இருந்தாலும் கூட நான் உனக்கு வருவேன். என்னை நீ கூப்பிடு. எப்படி கூப்பிட வேண்டும்? இதோ இந்த நாணயம் மூலியமாக கூப்பிட வேண்டும். ஏனென்றால் என் தங்க பிள்ளைக்கு எங்கு சென்றாலும் இந்த நாணயம் மூலியமாக நான் உன் இல்லத்திற்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
என்னை இன்னும் ஏன் கூப்பிடாமல் இருக்கிறாய்? விரைந்து வா, விரைந்து என்னை கூப்பிடு. அதே போல் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவு வைத்துக்கொள். என்னை வைத்துக்கொண்டு பொய் பேசக்கூடாது, என்னை வைத்துக்கொண்டு மாமிசம் உண்ணக்கூடாது. ஏனென்றால் நான் உனக்கு லக்ஷ்மியாக வருகிறேன், வரம் கொடுக்க வருகிறேன். அப்பொழுது என்னை கையில் வைத்துக்கொண்டு இந்த இரண்டு காரியத்தையும் நீ செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நிச்சயமாக எனக்கு கோபம் அதிகமாக வரும். அதனால்தான் இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக சொல்லுகிறேன், எங்கு சென்றாலும் என்னை கூட்டி செல். ஆனால் மாமிசம் உண்டு, அதே போல் பொய் பேசிக்கொண்டோ தவறான காரியத்துக்கு இந்த நாணயத்தை பயன்படுத்தினால் நான் நிச்சயமாக உன்னுடன் வரமாட்டேன் என்பதை சத்திய வாக்காக சொல்லுகிறேன். இந்த நாணயம் மூலியமாக உன் இல்லத்திற்கு வருவேன். நீ நினைத்த காரியத்தை, கேட்ட காரியத்தை அனைத்தையும் செய்து கொடுப்பேன். இப்படி உனக்கு வேண்டுமென்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல். நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தை அனைத்தையும் போதும் போதும் என்ற அளவிற்கு நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு இந்த வாராகி தாய் அள்ளி அள்ளி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையின் கஷ்டத்தை போக்குவேன். உனக்கு என்ன வேண்டுமோ இந்த தாய் அப்படியே செய்து கொடுப்பேன். ஏனென்றால் நீ எனக்கு பிடித்தமான தங்க பிள்ளையாவாய். ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய சந்தோஷத்திற்காக தான் உன் இல்லத்தை தேடி நான் வருகிறேன். என்னை கூப்பிடு, இந்த தொலைபேசியின் மூலியமாக கூப்பிடு என்று சொல்லுகிறேன். ஒவ்வொரு நிமிடமும் நான் உனக்கு கவசமாக மாறி உன் உள்ளத்தையும் சரி, இல்லத்தையும் சரி, உன்னையும் சரி காவல் காத்து கொண்டு வெளியில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எந்த செய்வனையும் உன்னிடம் நெருங்கக்கூடாது. சிறப்பாக உன் வாழ்க்கை அமைய வேண்டும், சந்தோஷமாக நீ வாழ வேண்டும் என்பதனால்தான் இவ்வளவு விஷயத்தை நான் உனக்கு சொல்லுகிறேன், சொல்லிக் கொடுக்கிறேன். அதனால் நிச்சயமாக எங்கு சென்றாலும் என்னை கூட்டிச் சென்றால் உனக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். விரைந்து என்னை கூப்பிடு. உன் வாழ்க்கையில் விரைந்து எவ்வளவு சீக்கிரம் என்னை கூப்பிடுகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் மங்களம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, பிரச்சனையில்லாத வாழ்க்கை, குறைவில்லாத செல்வம், நிறைவான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க உன் இல்லம் தேடி வருவேன். நீ என்னை கூப்பிட்டால் தான் வருவேன். அதையும் சொல்லிவிட்டேன். பிறகு இந்த பொன்னான பதிவை உன்னுடைய பொன்னான கரங்களால் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. என்னுடைய அருளும் ஆசையும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என் தங்க
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து புது சாரீஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமே வந்து ரொட்டீனா வந்து இந்த கலர்ஸ் தான் வரப்போகுது. நான் வியர் பண்ணியிருக்க கலரு, அடுத்த கலர் நான் காமிக்க போறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க வீட்டில் அம்பாள் வந்து ரொம்ப அற்புதம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபீட்பேக் அவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்கீங்க. ஸோ வாங்கினவங்களுக்கு அம்பாள் வந்து எல்லாத்தையும் கொடுக்க போறாங்க. சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க. இனிமே வாங்க போறவங்களுக்கும் கண்டிப்பா வந்து எல்லா அற்புதமும் பண்ண போறாங்க. இப்போ நம்ம சாரி கலெக்ஷன் பார்த்துடலாம். அதே மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை அம்பாள் சூஸ் பண்றதுனாலும் நீங்க சூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது வந்து மாம்பழம் வித்து நம்ம pink colour favourite colour. So இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த ஒரு கலரு, அதுக்கப்புறம் இது. எல்லா கலர்ஸுமே வந்து சூப்பராக இருக்கும் நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா. ஸோ இது க்ரீன். ஸோ இது எல்லா கலருமே வந்து நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, இல்லை மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வாங்கின தங்க பிள்ளைங்க எல்லா வீட்லேயும் வந்து அம்பாள் ரொம்ப சிறப்பான விஷயம்லாம் செய்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமே வாங்க போகிறவங்களுக்கும் வாங்கினவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் தெரிவிச்சு வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அம்பாள் காயின் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய தங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் அம்பாள் கிட்ட நம்ம வாராகி மேம் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.